சித்திர திருநாள பாசி விற்கிற பொம்பளை மாதிரி
டேய் ஐயோ, அது கூட நல்லா இருக்குங்க, நீ வேறயா?
வேடவரே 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 விளையுங்க விளையுங்க. அப்படியே அந்த அந்த படத்துல பிச்சை எடுக்கிற பொம்பளை
வளைத்து ஆண்களை இங்கு மாணவக்காரர் நீங்களே, வளைத்தப்புக்குற மான்களை இங்கு மாணவக்காரர் நீங்களே. சிலைக்கு தப்பிய கையினை தப்பிய சிலைக்கு தப்பிய கையினை தப்பிய சித்தப்பைய கொலை தத்தி இந்த வளைத்தப்பு கூற மான்களே மாணவக்காரர் நீங்களே.
யார் கண்ணும் நீ சில வேடரே, யார் குணத்தில் வந்து தேடுறீர்? யார் கண்ணும் நீ சில வேடரே, மான யார் குணத்தில் வந்து தேடுறீர்? நீர் கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டோ, நீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டோ, நேருக்கு நேராக நீ மொழி கூறவும். யார் கண்ணும் நீ சில வேடரே, மான யார் குணத்தில் வந்து தேடுறீர்? அரி அந்த குந்தாணி ஐயா மச்சான் மன்னாரு, அப்பா என்ன சொன்னாரு?
அம்மா ஐயா மச்சான் மன்னாரு, உங்க அப்பா என்ன சொன்னார்?
என்ன ஏய்க்கிற, என்ன ஏய்க்கிற? கொண்டு நல்ல குலுங்குதடி, வாடுதடி.
நல்ல கொழுங்குதடி கொண்ட போவா.
ஒழுக்கம் ஆட
என்ன சிம்பிள் எடுத்து வெட்டுக்கடை வாயை சேர்த்து.
ஏய் முதல்ல கண்ணாடி, டேய் கண்ணாடியை கழட்டுறா முதல்ல.
கண்ணாடியை கழட்டு முதல்ல, கண்ணாடியை கழட்டு. இப்போ வாசிக்க கொண்ட நல்ல இப்ப விடவே கூடாது. கொண்ட நல்ல குலுங்குதடி, கொண்ட பூவு வாடுதடி.
கண்ணாடியை கழட்டுறா, நீனு கழட்டுறா.
என்ன அப்படியே வயக்காட்டுக்குள்ள வர மாதிரியே போறீங்க.
இந்த லூச முதல்ல உள்ளதில்ல. ஏ இங்க வாயா, ஐயா நீ வாயா முதல்ல.
களை எடுக்க போறாயா? களை எடுக்க.
பொம்பளை என்னைக்கு பொம்பளை இப்படி சேலையை பிடிச்சிக்கிட்டா விளங்குமா?
ஏய் ஆ என்ன ஏத்தட்டான்
வீடு விளங்குமா?
அட அட மாப்பிள,
ஆ
உங்களை பார்க்கையில என்னமோ நினைச்சேன், ஆனா உங்க தங்கச்சி இவ்வளவு அழகா இருக்கையா?
ஆ
அட அட
ஷோ
அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிற பொம்பளை மாதிரியே இருக்கு.
அது கூட அழகா இருக்குமியா. ஓ கடவுளே கடவுளே.
மாப்பிள,
என்னையா போடியா?
ஐயோ, இதுதான் உங்க தங்கச்சி லூசு, பஸ் ஸ்டாண்டு லூசு.
மாப்பிள்ளை இது யாரியா? அட என்னையா அப்படி
வாமா தங்கச்சி செல்லம்.
ஏன் தங்கச்சியா?
ஆமா, ஆளை பார்த்தாலே தெரியலையா?
ஆ சரி.
செல்லக்குட்டியே வடிடா.
மாமி மச்சான் மாமி மச்சான் ஏ நீதானோ ஆசை மச்சான் ஏ ஆகாதோ வரலாமா போகலாமா தொடும் போது சுகந்தானா மாமி மச்சான் நான் காலம் எல்லாம் உன்னை நான் எண்ணிக்கொள்வேன். நான் தூக்கம் இல்ல மனமோ இன்பம் கொள்வேன். கட்டழகு பார்க்க இரு கைகளிலே சேர்க்க முட்டுகிடும் நேரம் இளமோகத்திலே வாழும். வாடாமல் வாழ கூடாமல் கூட நீ வந்து பாரு. மாமி மச்சான் நீ யாரோ ஆசை மச்சான் ஏ ஆகாதோ. நான் பாடி பாடி வருவேன் உன்னை தேடி. நீ கேட்டா என்ன இனி நான் உந்தன் ஜோடி. ரகசியத்தை சொல்வேன் உன் அதிசயத்தில் வைப்பேன். எதிரிகளை வெல்லும் பல வித்தைகளும் சொல்வேன். நீ எந்த தெய்வம் நான் உந்தன் தெய்வம் என்னாலும் நில்வோம். மாமி மச்சான் நீதானோ ஆசை மச்சான் ஏ ஆகாதோ வரலாமா போகலாமா தொடும்போது சுகந்தானா மாமி மச்சான்.
தங்கச்சி தங்கச்சி, நம்ம நம்ம இடத்துக்கு நம்ம இனத்தவர் மானை தேடி வந்திருக்கிறார்.
அண்ணே சொல்லுங்க, யார் என்ன அவர்?
இந்த இவரே தான், இவரே தான். இங்க பாருடா, இவர்தான்
என்ன பெரிய உருவமாக ஒரு தோற்றம்.
சரியான முரட்டு உருப்படி.
வருக வருக வேடுவரே வருக வருக
யோ யோ ஏ இங்க வாயா. அது எவ்வளவு மரியாதையா இடத்தின் தலைவி வருக வருக வேடுவரேன்னு சொல்லுது. நீ பொம்பளை ஏறிக்கிட்டு தெரியா, நீ மான மைத்திலியா பிடிப்ப?
தங்கச்சி
தள்ளியா முதல்ல வாடா, வரவேற்பு கூடா, இப்ப கூடுறா வரவேற்பு.
வருக வருக வேடுவரே வருக வருக. அம்மாடி
ஐயோ அப்பா மக்கா, இரியா நில்லியா, ஏறிக்கிட்டு போகாதயா. என்னையா அப்படி ஏறிக்கிட்டு திர்ற? ஏன் நீ மானு பிடிக்கிறானா? எங்க எதுக்கே வந்த? நீ மானை பிடிக்க வந்தியா இல்ல உழவுக்கு வந்தியா? நான் தெரியாம கேக்குறேன்.
ஏய், துணியை பூரா அள்ளி பக்கத்துல அடிக்கிட்டு
ஆ பொம்பளை.
இந்த கொடுமையா இந்த அந்த வீடியோ கட் பண்ணியா? டேய்
வந்தேன்னா உனக்கு நான் எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு தொங்க விடுவேன். இந்த பக்கத்து வா, புளிச்சு விட்டுருவேன்.
நீ எதை மந்திரிச்சாலும் பலிக்காது.
யாரோ ஊறுகாய் விற்கிறோம் போல மாதிரி.
ஊரா வைக்கிற பொம்பளை. வருக வருக வேடுவரே வருக வருக. உங்களுடைய வரவு நல்வரவாக. என்ன பொசுங்க, எங்க வாங்கப்பா. ஏய் சாணாதிய புதிய போ வாங்க.
ஏன் அண்ணன்
ஏய் வாரேன் வரேன்.
ஏய் ஒழுக்கமா ரெண்டு பொம்பளை.
ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் போடாம
அவன் வாட்டுக்குள்ள அங்கிடி தெரியுதா, இவர் வாட்டுக்குள்ள இங்கிடி தெரியாரு.
உன்னை மதிக்காம இருப்பானா நானு?
அப்புறம் என்னடா, நம்ம இனத்தவர் மானை தெரிந்திருக்காரு.
யாருன்னு இந்த ஆளு? என்ன விஷயமா வந்தாரா?
அந்த வெள்ளிமலையிலிருந்து மானை துரத்தி வந்தாராம்.
ஆ ஏய் வெள்ளிமலை எங்க தெரியுது?
துரத்தி வந்த மானு ஓடி வந்து நம்ம இடத்துக்குள்ள புகுந்துச்சான். ஆமா ஆமான்னு சொல்லி பத்தி சொல்ல மாட்டேன்னா ஊர்ல ஒரு ரூபா தர மாட்டாங்க.
சொல்ல மாட்டேன் போ.
உள்ள எதுக்கு சீக்கிரம் சீக்கிரம் போற?
அண்ணே
ஐயாயிரம் ரூபாய் சம்பளம்.
சரி,
இங்க வர அந்த மலையில, டேய் அந்த மலையில ரெண்டு எறும்பு ஓடுது பாரு.
எறும்பு மட்டுமாடா எச்செல்லாம், ஒரு எறும்புக்கு மண்டை உடைஞ்சு ரத்தமா கொத கொதன்னு ஊத்து.
இன்னொரு எறும்புக்கு எலும்பு உடைஞ்சு கட்டு போட்டிருக்கா புத்தூர்ல போய்.
ஆமாடா எச்செல்லாம் இங்க வர திருற பஸ் ஸ்டாண்டு லூசு தெரியுதா பாரு. ஐயோ இந்த கொடுமையா, இங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்கு திருறா பாரு.
வருக வேடு.
இதுக்குத்தான் நான் இங்க போறோம்னு சொன்னது.
இவ ஒருத்தி போதும் உங்களை விரட்டுறதுக்கு. இங்க இருந்து மான் வந்ததாக சொன்னீங்கன்னு சொன்னாங்க.
ஆமா,
வாங்க மானை பற்றி எடுத்து சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி என் தோழிகிட்ட என்ன விஷயம்னு கேளுங்க.
இங்க வாவையா இந்த ஏ இங்க வாயா.
கூப்பிட்டு அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுங்க.
யோ
உங்க தங்கச்சியா? அதான் அப்படி இருக்கா? அப்பதான் தெரியுது.
இந்த இந்த சேலை காசு கொடுத்து வாங்கினான்னு நினைக்கிறேன்.
உனக்கு உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
யாரு?
என்கிட்ட சொல்லி
எனக்கு எனக்கு இருந்தனால இங்க வந்திருக்கேன், உனக்கு இல்லாம தானே இங்க வந்திருக்கேன்.
என்கிட்ட சொல்லியிருந்தா எப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்த்து கொடுத்துருப்பேன்.
ஆமா,
போய் போய் இவனை போய் கல்யாணம் பண்ணிருக்கேன். உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
சொல்றத
யாரு என்ன?
என்னையா
கேளியா, இந்த சேலை காசு கொடுத்து வாங்கினது இல்ல, சுடுகாட்டுல பிறக்கின சேலை.
ஏய்,
நீ உனக்கு
ம்
என் தங்கச்சி கேட்டா என் வெள்ளிமலையில பாதியை வித்து வாங்கி கொடுப்பனியா?
தெரியும்.
தங்கச்சியவே இது பண்ணாம அம்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வீட்டு பக்கத்து வா படக்கணும்.
ஆ அப்படியா?
ஆ முகூர்த்த கால் மாதிரி வாசல் வச்சிருக்கோம்.
என்னம்மா வச்சிருக்க? ஏய், உனக்கெல்லாம் அன்னபூர்ணி இடையில அரிசி வாங்கி கொடுத்தேன் பாரு, என்னைய அடிக்கணும்.
உன்னையெல்லாம் அண்ணுங்கம்மா அவ கூட்டிகிட்டு வந்திருக்கணும்.
ஆ
ஏமாமா?
சொல்ற கேளியா, இவ எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டா?
சரி
என் தங்கச்சிக்கிட்ட மரியாதையா மான கேளு, கொடுத்தா புடிச்சிட்டு வா, இல்லைன்னா அவ உள்ளதான் கிடப்பா. அவளை வந்து ரெண்டு புடி புடி போயிட்டு வருவா.
மாப்பிள்ள, நீங்க உள்ள போய் என்ன செய்ய போறீங்க?
உள்ள போய் எந்த வேலை வைப்பான் நாங்க ரெண்டு பேரும்.
என்ன செய்ய போறீங்க?
ஏச்சி.
ஏய்
ஏய் ராதா, என்ன வீங்கிருக்கு கன்னத்துல?
என்ன வரவேற்பு கொடுத்தாரா?
ஆ பெருசு.